இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு. நம்ம பூமிக்கு சூரியனுக்கு இருக்கிற தொடர்புல நம்ம உயிர் சக்தி பொங்கி மேல வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஜி யு போப் பற்றி கவர்னர் தேவையற்ற கருத்தை கூறியுள்ளார். அதிமுகவின் போராட்டத்தை திசை திருப்பவே கவர்னர் அவ்வாறு பேசியுள்ளார். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே உறவு இருப்பது கவர்னர் பேச்சு மூலம் நிரூபணமாகிறது. முப்பத்தோரு ஆண்டாக ஆட்சியிலிருந்த அதிமுக கூட்டணிக்காக யாரிடமும் கெஞ்ச மாட்டோம் என தெரிவித்தார். பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விரும்புபவர்களிடம் விருப்ப மனுக்கள் பெறுவதற்கான விண்ணப்ப விநியோகம் கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கியது. இந்நிலையில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவதற்காக அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பி கனிமொழி விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஜாபர் சாதிக், அவரது சகோதரர் முகமது சலீம் தலைமறைவாக உள்ளனர். ஜாபர் சாதிக் மீது வழக்கு பதிவு செய்ததை அடுத்து திமுக அயலக அணி பொறுப்பிலிருந்து அவர் அதிரடியாக நீக்கப்பட்டார். இந்நிலையில் ஜாபர் சாதிக் சகோதரர் முகமது சலீம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தெலுங்கானா மாநிலம் சங்கரெட்டியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். அப்போது, என்னோடு சித்தாந்தத்தில் வேறுபட்டு உள்ளதாக எதிர்க்கட்சிகள் சொல்கின்றனர். முதலில் குடும்பம் என அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் நான் முதலில் தேசம்தான் என நம்புகிறேன். குடும்ப நலனுக்காக அவர்கள் நாட்டை தியாகம் செய்கிறார்கள். நாட்டின் நலனுக்காக நான் என்னையே தியாகம் செய்துள்ளேன் என்றார். பீகார் முன்னாள் முதல் மந்திரியும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் மூத்த தலைவருமான லாலு பிரசாத் யாதவ் பிரதமர் மோடியை குடும்பம் இல்லாதவர் என விமர்சித்திருந்தார். இந்நிலையில் மகாராஷ்டிராவின் நாக்பூரில் நடந்த கூட்டத்தில் பேசிய மத்திய மந்திரி ஸ்மிருதி இரானி, நாங்கள் எல்லாம் மோடியின் குடும்பம். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் பிரதமர் மோடியின் குடும்பம். யாராலும் அவரது தலைமுடியை கூட தொட முடியாது என்றார். முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது பல மாநிலங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. கொலராடோவில் நடந்த விசாரணையில் தேர்தல் வாக்கு சீட்டில் அவரது பெயர் இடம்பெறக்கூடாது என கடந்த டிசம்பரில் கோர்ட் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்ட ட்ரம்ப் மனுவை விசாரித்த நீதிபதிகள் கொலராடோ கோர்ட் உத்தரவை ரத்து செய்தனர். இது அமெரிக்காவிற்கு பெரிய வெற்றி என ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழ்நாடு அணியின் கேப்டன் டாஸ் வென்று பேட்டிங் தேர்வு செய்ததுதான் ரஞ்சி கோப்பை அரையிறுதியில் ஏற்பட்ட தோல்விக்கு காரணம் என பயிற்சியாளர் குல்கர்னி தெரிவித்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்த இந்திய அணி முன்னாள் வீரரும் தமிழ்நாடு அணி முன்னாள் கேப்டனுமான dineshkarthik, இது மிகவும் தவறானது, பயிற்சியாளரிடம் இருந்து ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாக உள்ளது என்றார்.